வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை எண்பது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து தடம் முப்பது அடி வழித்தடமுங்க. முப்பது அடி வழித்தடம்னாலும் ரோடு சேங்ஷன் ஆகிடுச்சுங்க. போட்டுருவாங்களாமா, கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது இந்த ப்ராப்பர்ட்டி மூணு ஏக்கரை எண்பது சென்ட்டு ரோடு ஃபேஸுங்க. பாருங்க, இதுதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து இந்த காடுங்க. இது இது இப்படியே வந்துருங்க. ஒரு ஆர்ச்சு வீடு இருக்குதுங்க. அருமையான வீட்டோடு இருக்குது. கண்ணு பிள்ளைய அதிகமாக போட்டுக்கிறாங்க. நல்ல ஒரு பியூர் செம்மண் காடுங்க. சொல்லும் விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்க. Pollachi to Kovai to Pollachi main ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. நீங்கள் காரில் வர மாதிரி இருந்தால் செக் பண்ணியே வரலாமுங்க. அஞ்சு கிலோமீட்ரு அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு கிணறு இருக்குதுங்க. தனி கிணறு, சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. போர் இல்லை. பூமி பாருங்க, இதுதான். ஏக்கரா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மூணு ஏக்கரா எண்பது சென்ட் இருக்குதுங்க. வீட்டோட இருக்குது. வீடு வீடியோ போடுறேன் பாருங்கள். யார் காட்டுக்குள்ளையும் இல்லைங்க. இது கூட்டு தடம் எதுவும் கிடையாது. கூட்டு தடமாக எதுவும் கிடையாதுங்க. அருமையான மாடு பாருங்க. அருமையான காலக்கண்ணு ஜம்முன்னு இருக்குது. அங்கே ஒரு காலக்கண்ணு, ரெண்டு காலக்கண்ணு வச்சுக்கிறாங்க. பூமி பாருங்க, நல்லா கிளசருவு காம்பி கிளசருவா வந்துருங்க. வீடு பாருங்க, நல்லா ஆர்ட்ஸ் வீடு. குடியிருக்கிறதுக்கு வடக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. ஜம்முன்னு இருக்குது. ஐட்டம் தப்பு இல்லைங்க, நல்லா இருக்குது. அருமையான ஐட்டம். மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மரமாகவும் இருக்குதுங்க. பூரா வெள்ளாம் பண்ணிக்கிறாங்க. சோளம், தட்டு, மக்காணி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சொல்லும் விலை அறுபத்தஞ்சுங்க. பேசலாம் கம்மி பண்ணி. மூணு ஏக்கரை யாராவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பஞ்சாயத்து தடமுங்க. காட்டுக்குள்ளே அப்படியே வந்துக்கலாம். எந்த தடம் கூட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீட்டாக இருக்குது. லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும்.
உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்குதுங்க சுற்றி வரமு. நீங்கள் ஃபினிஷிங் போடுற வேலையும் இல்லை. ஏன்னா அடுத்த காட்டுக்காரர் போட்டு வச்சுக்கிறாரு, அதனால நம்மளுக்கு போடுற வேலை இல்லைங்க. முன்னாடி மட்டும் ஒரு கேட் போடுற மாதிரி வருங்க. முன்னாடி மட்டும் லைட்டாக போ ஒரு பத்து கல் போட்டு கேட் போடுற மாதிரி வருங்க. இப்போ காப்பில் இருக்கிற மரம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மரம் வருங்க காப்பில் இருக்கிற மரம். பாக்கி எல்லாம் கன்று பிள்ளைங்க. பாருங்க, இதுதான் கிணறு. கிணறெல்லாம் வாஸ்து எந்த வாஸ்துக்கும் வராதுங்க. அதனால நீங்கள் வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை. ஃப்ரீ சர்வீஸு.
நல்ல கல் மூலியாறு வடசரு கிணசரு
கொஞ்சம் கிழக்கோட்லேயும் மட்டும் கொஞ்சம் குழியாக இருக்குங்க பூமி. இப்போ தான் கன்று இப்போ தென்னம்பிள்ளை போட்டுருக்குறாங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் எல்லாமே மரங்கள் நிறைய இந்த அளவுக்கு வேணுங்கிறீங்க.
தண்ணி இருக்குதுங்க, பயமாக இருக்குது பக்கமாக போய் எடுக்கிறதுக்கு.
ம் ம்
மழை காலம், தண்ணி காட்டுறக்கு தெரிஞ்சுதான்னு பாருங்கள் வீடியோவில், தெரியலனா நேராக வந்து பாருங்கள்.
பார்த்து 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 பார்த்து.
நன்றி.